Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம். சர்வ மோகனம், அதாவது சென்ற பதிவில் சர்வ வசியங்களை பற்றி நாம் பார்த்தோம். இந்த பதிவில் சர்வ மோகனம், அதாவது சர்வம் என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது. ஆக மோகனம் என்பது பிறர் நம் மீது மோகத்தை வெளிப்படுத்துவது, அதாவது ஆசை, அன்பு, பாசம் இவைகளை தன்னெழுச்சியாக அவர்களாகவே வந்து நம்மிடத்தில் பேசக்கூடிய, விரும்பக்கூடிய ஒரு செயலை செய்வதுதான் மோகனம் என்பது. ஆக நாம் இந்த பதிவில் சர்வ மோகனம், அதாவது அனைத்தையும் மோகிக்கக்கூடியது, அதாவது மனிதர்கள் முதல் மிருகங்கள் வரை அனைத்தையும் மோகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைகளை பற்றியும், அதாவது சர்வ மோகனங்களுக்கும் உரிய அஷ்டகர்ம மூலிகைகள், 8 விதமான மூலிகைகளை பற்றியும், அந்த 8 விதமான மூலிகைகளை எடுப்பதற்குண்டான மந்திர பிரயோகம், அதாவது பொதுவாக இந்த 8 விதம் மூலிகை எடுப்பதற்குண்டான மோகன மந்திர பிரயோகம், அந்த மோகனத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த மூலிகைகளுக்குண்டான மந்திரத்தை எவ்வாறு பிரயோகப்படுத்துவது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே ஒவ்வொரு மூலிகைகளாயும் 8 மூலிகைகளும் 8 விதமான செயல்களை செய்யக்கூடியது. அதற்குண்டான மந்திரத்தையும் பார்ப்போம். முதல் மூலிகை அதாவது அல்லி. அல்லி என்பது சர்வ மோகனத்தை செய்யக்கூடியது. அதற்கடுத்து புல்லுருவி ராஜமோகனம், அதாவது அரச பதவியில் இருப்பவர்களை கூட மோகிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த புல்லுருவிக்கு இருக்கிறது. அதற்கடுத்து செவ்வாமணக்கு, சிகப்பு ஆமணக்கு, ஆதலை என்ற ஒரு பெயரும் உண்டு இதற்கு. இது புருஷ மோகனம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி, அதாவது மனைவி கணவனை வசியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மோகனம். அதற்கடுத்து செங்குன்றி, அதாவது குன்றிமணி என்று சொல்லக்கூடிய, அதில் சிகப்பு குன்றிய செங்குன்றி என்று கூறுகிறோம். இது ஸ்திரீ மோகனம், அதாவது பெண் வசியத்தை செய்யக்கூடிய ஒரு மோகனத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அதற்கடுத்து வெண்குன்றி மிருக மோகனம், மிருகங்கள் நம் மீது அன்பு கொண்டு பாசம் கொண்டு நம்மளை எந்த விதத்திலும் துன்புறுத்தாவண்ணம் நம்மை நோக்கி வந்து நமக்கு அன்பாக இருக்கக்கூடியது. பொதுவாக நாய், பூனை, மாடு போன்ற மற்ற எந்த விலங்குகளாக இருந்தாலும் கொடிய விலங்குகள் கூட நம்மளை கண்டு மோகித்து பணிந்து போய்விடும். ஆகவே அப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடியது தான் வெண்குன்றி. அதற்கடுத்தது நன்னாரி வேர். இந்த நன்னாரி வேர் என்பது சொர்ண மோகனம் என்று சொல்லக்கூடிய தங்கம், அதாவது தனத்தை தங்கத்தை நமக்கு வரவைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தது. அந்த தங்கம் நம்மிடத்தில் எப்பொழுதும் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே பொன்பொருள் சேர்க்கை சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நன்னாரி வேரை முறையாக காப்பு கட்டி சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டையும் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை கூறி கூட இந்த மூலிகையில் எடுத்து நீங்கள் தாயத்தாகவோ அல்லது வீட்டில் பூஜை அறையில் வைத்து கொண்டாலும் இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். பொதுவாக சொர்ணம் என்று சொல்லக்கூடிய தங்கத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கும். அதற்கடுத்தது செந்நாயுருவி, சிகப்பு நாயுருவி. அதில் வெண்ணாயுருவியும் இருக்கிறது. இது செந்நாயுருவி. செந்நாயுருவி என்பது சத்ரு மோகனத்தை செய்யக்கூடியது. அதாவது எதிரி கூட நம்மிடத்தில் பணிந்து போகக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் இந்த செந்நாயுருவி. இது லட்சுமி கடாட்சமும் பொருந்தியது. ஆகவே இதை வைத்திருந்தால் நம் வீட்டில் செல்வ செழிப்புகள் மேலோங்கும், வாக்கு பலிதமும் நமக்கு ஏற்படும். அதற்கடுத்தது முல்லை. முல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஆற்றல் படைத்தது. முல்லை தான் மோகனத்திற்குரிய ஒரு ராஜ மூலிகை என்றே சொல்லலாம். ஆகவே நாம் ஒருத்தரை மோகிக்க வேண்டும், நம் மீது ஆசையும் பாசமும் அன்பும் நமக்கு இருக்க வேண்டும். பிரிந்து போன கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் காதலன் காதலியாக இருந்தாலும் அல்லது நட்பு ரீதியாக யாராவது பிரிந்து சென்றிருந்தாலும் அந்த நண்பர்கள் மீண்டும் நமக்கு இயல்பாக வந்து பேசி பழகி அன்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் இந்த முல்லை மலர் என்று சொல்லக்கூடிய இந்த முல்லை வேரை எடுத்து நாம் தாயத்தாக அணிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை சொல்லி முறையாக எடுத்து அணிந்து கொண்டால் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அவர்கள் நமக்கு மோகப்படுவார்கள். ஆகவே மோகத்திற்கு முக்கியமான ஒரு மூலிகை எதுவென்றால் இந்த முல்லை. முல்லையில் பல விதங்கள் இருக்கிறது. ஆக இந்த முல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு மோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புத மூலிகை. ஆகவே முல்லை மலர்களை கொண்டு நீங்கள் மோகினியை வழிபாடு செய்தீர்களானால் நிச்சயமாக எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் நமக்கு மோகப்படுவார்கள், வசியப்படுவார்கள், ஆக்ருஷ்ணப்படுவார்கள். ஆகவே இது 8 விதமான மூலிகைகள், 8 விதமான மோகனத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆக அனைவரும் நம் மீது மோகம் கொண்டு ஆசையுடன் பாசத்துடன் நம் மீது இயல்பாக அன்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வெளிப்படுத்துவதே மோகனம். ஆக இதற்குண்டான மந்திரத்தை பார்ப்போம். ஹர ஹர ஹரி ஹரி மோகய பரமமோகினி இரிசி பிரி மாங் உங் லா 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 ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 108 உருவாவது நீங்கள் உச்சாரணம் செய்து அந்த இப்போ நான் சொன்னக்கூடிய அந்த 8 விதமான மூலிகைகள் உங்களுக்கு அதில் எந்த மூலிகைகள் உங்களுக்கு தேவையோ, எந்த கர்மத்திற்கு உங்களுக்கு தேவையோ அந்த குறிப்பிட்ட மூலிகைகளுக்கு இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் அதை எடுத்து தாயத்தில் அடைத்து வைத்து கொண்டாலும் சரி, அல்லது பூஜை அறையில் ஒரு மஞ்சள் துணியில் அதை சுருட்டி வைத்து கொண்டாலும் சரி, அல்லது உங்கள் பாக்கெட்டுகளிலோ, பொதுவாக அதை நாம் எதுவும் படாத வண்ணம் நம்முடைய கைகளோ மற்ற விஷயங்களோ அதை தீண்டாத வண்ணம் அதை வைத்து கொண்டால் நிச்சயம் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த மூலிகை எடுத்து கருக்கி அதனுடன் கோரோசனம், குங்குமப்பூ, அரகஜா, கஸ்தூரி இவைகளெல்லாம் கலந்து ஒரு ஒரு கிராம் கலந்து இதை மையாக நீங்கள் தினமும் நெற்றியில் தீட்டிக் கொண்டாலும் சரி, அல்லது புருவங்களிலேயே வைத்து கொண்டாலும் சரி, இவ்வாறு வைத்து கொண்டு நீங்கள் யாரை சந்தித்தாலும் அந்த குறிப்பிட்ட நபர்கள் நம் மீது மோகம் கொண்டு, ஆசை கொண்டு, அன்போடு நம் மீது பாசத்தோடு, இதுவரை இல்லாத அளவிற்கு இப்பொழுது அதிக பாசத்தோடும் அன்போடும் நம் மீது பேசுவார்கள், பழகுவார்கள். அது கணவன் மனைவியாக இருந்தால் அவர்களுக்குள் ஒரு ஊடல் ஏற்பட்டு அவர்கள் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய ஒரு நிலை நமக்கு இந்த மூலிகைகள் கொடுக்கும். பொதுவாக நாம் நம்முடைய மனிதர்கள் போலவே இந்த மூலிகைகளுக்கும் உயிர் இருக்கிறது, உணர்வுகள் இருக்கிறது, ஆற்றல்கள் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் சித்தர் பெருமக்கள் உணர்ந்து தான் நமக்கு இந்த விஷயங்களை ஆற்றியிருக்கிறார்கள். ஆகவே மன ஒரு ஒருமைப்பாடோடு அன்போடு நாம் அந்த மூலிகைகளை முறையாக நாம் எடுத்து அதை செய்து பயன்படுத்தினோமானால் நிச்சயமாக நமக்கு அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஆகவே சில மூலிகைகளுக்கும் அநேக சித்தர்கள் அதற்கு சாபமும் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த சாப விமோசனத்தையும் பிராண பிரதிஷ்டையும் செய்து பிறகு அதை முழுமையாக எடுத்து அதை பயன்படுத்தினால் நிச்சயம் அது நமக்கு உயிருடன் இருந்து நாம் என்ன பலனை எதிர்நோக்கி நாம் செய்கிறோமோ அந்த பலனை முழுமையாக நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புத மூலிகைகளாக இந்த சர்வ மோகனம் என்று சொல்லக்கூடிய அஷ்ட மோகனங்களையும் செய்யக்கூடிய ஒரு அற்புத மூலிகைகளாக திகழ்கிறது. இன்னும் அநேக மூலிகைகள் இருக்கிறது. இருப்பினும் இந்த அஷ்ட கர்மங்களுக்கு இது பிரதானமாக இருக்கக்கூடிய மூலிகைகள். ஆகவே இதை நீங்கள் முறையாக சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டையும் செய்து எடுத்து தாயத்தில் அடைத்து கொண்டாலும் அல்லது மையாக செய்து நீங்கள் அதை திலகமாக தீட்டிக் கொண்டாலும் சரி, இவ்வாறு செய்து கொண்டால் வாழ்வில் நீங்கள் எண்ணற்ற பயன்களை பெறுவீர்கள். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு என்ன மோகனம் வேண்டுமோ, அது ஆண் பெண் வசியமாக இருந்தாலும் சரி, மற்ற சத்ரு வசியமாக இருந்தாலும் சரி, அல்லது சொர்ணம் என்று சொல்லக்கூடிய தங்கம், தனம், தானியம் என்று சொல்லக்கூடியவைகளெல்லாம் உங்களுக்கு ஆக்கர்ஷணப்பட வேண்டும், மோகனப்பட வேண்டும் என்றால் இதில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூலிகைகளை முறையாக எடுத்து பயன்படுத்தி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன்.